இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
In4net viewers எல்லாருக்கும் வணக்கம். பல இன்ஃபர்மேஷனான தகவல்களை பெற நம்ம In4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிற எல்லாருமே whatsapp வச்சிருக்கிறோம். telegram, snapchat, hike இந்த மாதிரியான மத்த social media வோட whatsapp போட்டி போட்டுட்டு இருக்கு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பொதுவா whatsapp நிறைய நல்ல message பெறக்கூடியதாகவும் அதே சமயம் பல தொல்லைகளை நிறைந்ததாகவும் இருக்கு. இதனால பாதிக்கப்படுறது என்னவோ group admin தான். இந்த ப்ராப்ளமுக்கு whatsapp இப்போ ஒரு சொல்யூஷனை கொடுத்திருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். group admin அவருடைய குரூப்குள்ள போகணும். குரூப் நேம் ஆர் குரூப் இன்ஃபோவை செலக்ட் பண்ணிக்கணும். குரூப் செட்டிங்ஸ் போய் அதுல செகண்ட் ஆப்ஷன் send message select பண்ணிக்கணும். தென் only admin அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இப்போ குரூப்ல பத்து பேர் இருந்தாலும் சரி, நூறு பேர் இருந்தாலும் சரி, group admin மட்டும் தான் தகவல்களை பதிவிட முடியும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். இந்த பயனுள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நம்ம In4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.